முளைக்கட்டிய பயிர்களை நீங்க சாப்பிடுறதுனால உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை ஏற்படுமா? இதை பத்தி மருத்துவர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னு இந்த வீடியோல பார்க்கலாம். முளைக்கட்டிய பயிர்களை காலை உணவாகவோ இல்ல மாலை நேர உணவாகவோ உண்ணும் பழக்கம் பரவலாகி இருக்கு. முளைக்கட்டிய பயிர்கள்ல புரதம் உட்பட பல ஊட்டச்சத்துக்கள் நிறைந்தவை அப்படின்னாலும் அது அனைவருக்கும் உகந்தவை அல்ல அப்படின்னு மருத்துவர்கள் எச்சரிக்கிறாங்க. முக்கியமா நோய் எதிர்ப்பு சக்தி குறைவா இருக்கவங்க, குழந்தைகள் மற்றும் முதியோர்கள் முளைக்கட்ட பயிர்களை சமைக்காம சாப்பிடுறதுனால வயிற்றுப்போக்கு, குமட்டல், வாந்தி, மயக்கம் போன்ற பிரச்சனைகள் எதிர்கொள்ளும் ஆபத்து இருப்பதா மருத்துவர்கள் சொல்றாங்க. வயிறு சார்ந்த பிரச்சனைகள் இருக்கவங்க முளைக்கட்டிய பயிர்களை சாப்பிடுறது தவிர்க்க வேண்டும் அப்படின்னும், எதையும் அளவோடும் ஒருவர் உடலின் இயல்பு சார்ந்த கவனத்துடனும் உட்கொள்வது பாதுகாப்பு அப்படின்னு மருத்துவர்கள் சொல்லியிருக்காங்க. முளைக்கட்டிய பயிர்களை சாப்பிடுறவங்களுக்கு இந்த வீடியோ மறக்காம ஷேர் பண்ணுங்க.